ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமக. காவேரி விரஜாசயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் சவாசுதேவக ரங்கேஷேகா பிரத்யக்ஷம் பரமம் பதம். அந்தர்ஜோதி கியமி அபிநாம் அஞ்சனம் யோக திருஷ்டேகே சிந்தாரத்னம் சுலபமிகன சித்தி மோக்ஷான ரூபம் தீனாநாக யகனசமனம் தெய்வதாம் திவ்யம் சக்ஷுகு ஸ்ருதி பரிஷதாம் ரிஷ்யதே ரங்கமத்தியே. நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேய்பிறையும் நல்லது செய்யும் இந்த நாலு ராசிக்காரங்களுக்கு. அது யாருன்னு பார்ப்போம். உழைக்காமல் எந்த அதிர்ஷ்டமும் முளைக்காது. முயற்சிக்காமல் எந்த முன்னேற்றமும் முடியாது. உண்மை இல்லாமல் எந்த உயரத்தையும் அடைய முடியாது. முன்னேத முன்னேறாதவர்களுக்கு எந்த சாஸ்திரமும் கை கொடுக்க முடியாது. என்ற போதிலும் நாளும் கோளும் நமக்கு நன்மை செய்யத்தான் காத்து கொண்டிருக்கிறது. பௌர்ணமிக்கு அடுத்து முதல் நாள் பிரதமை, இரண்டாவது நாள் வந்து துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி அப்படி வந்து அமாவாசை வரைக்கும் வரும். இதில் வந்து தேய்பிறை அப்படின்னா வந்து தேயணும், தேஞ்சு போகணும், குறையணும், தீரணும் அப்படிங்கிறது தான் வந்து பொருள். இது வந்து ஒரு கிருஷ்ணபட்சம். இதில் கடன் வாங்க கொடுக்க, இந்த மாதிரி கடன் வாங்குறது கொடுக்கறது, விவாதங்களில் கலந்துக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து இந்த தேய்பிறை வந்து ரொம்ப நல்லது பண்ணும். இது வந்து கிருஷ்ணபட்சம். இது வந்து தேஞ்சிக்கிட்டே போனாலும் நன்மையை செய்யும். சந்திரன் வந்து தேயும் காலங்களில் இந்த நாலு ராசிக்காரங்களுக்கு மட்டும் எல்லா சுப காரியங்கள்லையும் சுப காரியங்கள், போட்டிகள், வேலை, தொழில், வியாபாரம் அனைத்து முயற்சிகளுக்கும் இந்த நாலு ராசிக்காரங்களுக்கு மட்டும் வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளித்தரக்கூடியவங்க. அந்த நாலு ராசிக்காரங்க யாருன்னு பார்த்தோம்னா ரிஷபம், சிம்மம், தனுசு, கும்பம். இவர்கள்தான் இந்த தேய்பிறையில் தொட்டது துலங்கும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.